இப்படி ஒவ்வொரு பிரிவு இருக்கும் படிப்ப மாத்திரம் படிச்சுக்கு வந்து நம்ம அறிவை மட்டும் வளர்த்துக்கு போய்கிட்டு இருந்தோம்னா அது செட் ஆகாது அதுதான் காலகட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு அறிவு மட்டும் போதும் படிப்பு மட்டும் போதும்னு படிப்பை மட்டும் கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்கள் அதனால தான் பாதியில ஆஸ்பத்திரி போறாங்க போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க கோர்ட் கேஸ் போறாங்க அப்ப படிப்போடு இணைத்து பகுத்தறிவோடு இணைத்து உடற்பயிற்சி அவசியம் உடற்பயிற்சி இல்லாமல் உனக்குள் ஊட்டப்படும் அந்த கல்வி நிலையாக நிற்க போவது இல்லை உடல் பலமாக இல்லை என்றால் பாத்திரம் பத்திரமாக பலமாக இல்லை என்றால் நீ தண்ணீரை ஒழித்த என்றால் உள்ளே ஓட்டையாகவோ துருப்பிடித்திருந்தால் கொஞ்ச நாள் அந்த துரு ஓட்டையாகி தண்ணீர்லாம் வெளியே போயிடும் அன்ற

இந்த கல்விக்கூடத்தின் மூலமாக சிறிய பயிற்சிகள் போதும் அதை வச்சு அவங்க வந்து இல்லறத்தை நடத்தி சீக்கிரம் போய் சேரட்டும் எல்லாரும் சிவான்னு சொல்லி தலைவரா நின்று எல்லாரும் மூச்சு பயிற்சியை வாங்கி பயணித்தோம் என்றால் அது ரசனையாக இருக்காது என்ன மாதிரி வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துகிட்டு இருக்க கூடாது நீங்களும் அதுபோல் கலை நிகழ்ச்சிகள் ஆடல் பாடல் கும்மாளம் பாட்டு கச்சேரி பொது நிகழ்ச்சிகள் நல்லது கெட்டது கல்யாண நிகழ்ச்சிகள் எல்லாவற்றிலும் பங்கு பெற வேண்டும் எல்லாரும் பயிற்சிக்கு வந்தால் அதெல்லாம் நடக்குமா நடக்காது அறிவின் சித்தர் கல்வி கூடத்தை உருவாக்கினார்கள் கல்வி கூடத்தை அதற்குள் கொஞ்சத்தை படிச்சுக்கங்க கொஞ்சம் ஆற்றலை பொக்கிஷமா வச்சுக்கிறதுக்கு சிறிய பயிற்சிகளை பண்ணிக்கணும் உங்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் கல்வி கூடத்தில் இருக்கின்றார் ஏன் உடற்கல்வி ஆசிரியர் இருக்கின்றார் அதை யாராவது பொருள்படுத்துகின்றீர்களா உடற்கல்வி ஆசிரியருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கின்றீர்களா உடற்கல்வி என்பது என்னதான் நீங்கள் கல்வி படித்திருந்தாலும் அதை ஸ்டாங்காக பிடித்து வைக்கக்கூடியது நம்மளுடைய உடல் கல்வி ஒவ்வொரு நாளும் காலை மாலை காலை மாலை நீங்கள் பயிற்சி செய்வது அவசியம் உடற்பயிற்சி செய்யுங்கள் நீங்க யோகா தான் செய்யணுங்கிற அவசியம் இல்ல கல்வி கூட கொடுக்கிறாங்களை செய்தாலே போதும் நம்மளுடைய மூட்டுக்கள் இருக்கின்றது ஒவ்வொரு மூட்டுக்களும் எங்கு எங்கு மூட்டுக்கள் இருக்கின்றதோ மூட்டுக்களை சுழற்சி செய்யுங்கள் முன்ன பின்ன ஆட்டுங்க வலுவா செய்யுங்க உடல் வலுவாகும் நீங்கள் தலைகராக நிற்பதே மூளைக்குள்ள ஒரு எக்ஸசைஸ் உடற்பயிற்சி எளிமையாக கோயில் கொடுத்திருக்காங்க பாருங்க கும்பிட்டு விடுடா கும்பிட்டு விடுவதன் மூலமாக நம்மளுடைய இடுப்பை மேலே வைத்து தலையை கீழே வைப்பதன் மூலமாக இருந்து